வருவது உறுதி, சத்தியம், நிச்சயம், ஆண்டவனுடைய வாக்கு. அது எந்த மாற்று கருத்து இல்லைங்க ஐயா. இன்னைக்கு ஒரு சாதாரண பாப்பாவை, சின்ன பாப்பாவை மேல கூப்பிட்டு, அரசியலே தெரியாத ஒரு குழந்தையை மேலே கூப்பிட்டு, டிவி நியூஸ் பேப்பரே படிக்காத ஒரு குழந்தையை மேலே கூப்பிட்டு, தங்கம் கண்ணு, 2024 தேர்தல் யார் ஜெயிப்பாங்கன்னா அந்த பாப்பா சொல்லுவாங்க, மோடி தாத்தா தாங்க ஜெயிப்பாங்க. இப்ப டிவியில் இருக்கக்கூடிய அரசியல் வல்லுநர்கள் பேசுவதே மோடி 400ல ஜெயிப்பாரா, 450ல ஜெயிப்பாரா, இல்ல 500 தாண்டுவாங்களா என்பது மட்டும்தான் டிவியில பேச்சோ தவிரங்க மோடி ஜெயிப்பாரா என்கின்ற பேச்சு இல்லை. அந்த அளவுக்கு மக்களை எல்லாம் தொட்டிருக்கின்றார். அந்த அளவுக்கு மோடியினுடைய திட்டங்கள் வீடு வீட்டுக்கு வந்திருக்குங்க ஐயா. இத்தனை நாளாக ஏழை என்கின்ற ஜாதி வாக்கு வங்கியாக மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2014 ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ஏழை என்கின்ற ஜாதி இருக்கக்கூடாது என்பதற்காக நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு வீடு இல்லையா? மோடியினுடைய கான்கிரீட் வீடு உங்களுக்கு வீடு தேடி வருங்க ஐயா. நான் ஆட்சிக்கு வந்த பொழுது இந்தியாவிலே 64% மக்கள்கிட்ட மட்டும்தாங்க கேஸ் அடுப்பு இருந்துச்சு. இன்னைக்கு வாய்கிலேயே பேசுறாங்க, திராவிட மாடல் அரசுன்னு பேசுறாங்க, வாய்கிலேயே பேசுறாங்க. காங்கிரஸ் கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலத்திற்கு மேலே இந்தியாவிலே ஆட்சியில் இருந்திருக்கிறது. அந்த ஒரு கட்சி மட்டுமே 4-5 பிரதமர்களை உருவாக்கி இருக்கிறது. நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது 64% மக்கள் கையில தான் ஒரு கேஸ் அடுப்பு, சாதாரணமான ஒரு கேஸ் அடுப்பு ஐயா. 36% மக்கள் விறகடுப்புலையும் மண்ணெண்ணையும் சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு 9 ஆண்டுகள் இந்தியாவை திரும்பி பார்க்கும் பொழுது 99.994% வீட்டுல கேஸ் அடுப்பு கொண்டு வந்திருக்கின்றோம். 100% வீட்டுல கேஸ் அடுப்பு வந்திருக்கு. 36% உயர்த்தி இருக்கின்றோம். நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு 11 கோடி கழிப்பறைகளை கட்டியிருக்கோம். ஸ்டாலின் ஐயாக்கள் தெரியாது, கழிப்பறை இல்லாத ஒரு வீடை வாழ்ந்த ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் கழிப்பறை தெரியும். ஊரெல்லாம் 5 மணிக்கு என்னுடைய சகோதரி மட்டும் 4 எந்திரிக்கணும். தன்னுடைய இயற்கை உபதையை முடித்து விட்டு வீட்டுக்கு வரணும். யார் பணக்கார குடும்பத்துல born with silver spoon என்று சொல்வார். அவர்களுக்கு தெரியாத ஏழையினுடைய கண்ணீரும் பசி இருக்கக்கூடிய பசித்தினுடைய வலியும் அவர்களுக்கு தெரியாது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 11 கோடி கழிப்பறை கொண்டு கட்டி கொடுத்து ஒரு பெண்ணினுடைய தன்மானத்தை காப்பாற்றியிருக்கின்றார். தமிழகத்தில் மட்டுமே 55 லட்சம் கழிப்பறைங்க ஐயா. இன்னைக்கு வீதியில் நம்முடைய சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், அக்கா இருக்கிறாங்க. பஜ்ஜி கடையிலிருந்து, போண்டா கடையிலிருந்து, பூ விற்கிற அக்காலிருந்து, பழக்கடை விற்கிற அண்ணன்ல இருந்து சாதாரண மனிதர்கள் கடுமையாக உழைத்து மழை வந்தாலும் வேலை செய்தால் தான் அவங்களுக்கு சாப்பாடு. சுட்டரிக்கின்ற வெயிலாக இருந்தாலும் வேலை செய்தால் தான் அவர்களுக்கு சாப்பாடு. அவங்களுக்கு லீவு கிடையாதுங்க, அவங்களுக்கு பொங்கல் கிடையாது, அவங்களுக்கு தீபாவளி கிடையாது. உழைத்தால் மட்டும்தான் காசு, காசு இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை என்று தமிழகத்தில், இந்தியாவில் ஆயிரக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு சுவநீதி என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்து அவர்களுக்கு 10,000 ரூபாய் வட்டி இல்லாம முதல் தவணை கடன், கட்டி முடித்த பிறகு 20,000 ரூபாய் வட்டி இல்லாம இரண்டாவது முறை கடன், கட்டி முடித்த பிறகு 50,000 ரூபாய் கடன். பாருங்க, சுபநிதி என்பது சாலையோர வியாபாரிகளுக்கான திட்டம்.
Hosur சாதாரண ஊர் இல்லைங்க. 300 பெரிய தொழிற்சாலைகள், 5500 சிறு குறு தொழிற்சாலை. தமிழகத்தில் எந்த ஒரு மாவட்டத்திற்கும் இல்லாத ஒரு பெரிய பண்பு ஒசூருக்கு இருக்குங்க ஐயா. குண்டூசியிலிருந்து விமானம் வரை தயாரிக்கக்கூடிய ஊர் ஒசூர். எந்த ஊருக்கும் இல்லாத தனிச்சிறப்பு இந்த மண்ணுக்கு இருக்கு. உழைக்கக்கூடிய யார் ஒசூருக்கு வந்தாலும் கூட வெற்றி அடைவார்கள் என்பது இந்த மண்ணினுடைய சரித்திரம். ஒசூர்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியும்.